ஓம் நம சிவாய. குருவே சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை நண்பர்களே, வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை உறவினர்களே, வணக்கம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான்களே. ஆம், திங்கட்கிழமை காலை ஆ, திருச்சி ஸ்ரீரங்கம் தரிசனம். அதை முடிச்சுட்டு திருவா திருவானைக்காவல், அதை முடிச்சுட்டு அப்படியே சமயபுரம், அதை முடிச்சுட்டு அப்படியே பயணம் நேராக வந்து ம், சாயந்தரம் வந்து இது மத்தியானம் ஆயிரும். சாயந்தரம் வந்து ஆதி திருவரங்கம், திருக்கோயிலூருக்கு அடுத்து திருவண்ணாமலைக்கு முன்னாடி ஆதி திருவரங்கம் தரிசனம். ஆதி திருவரங்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி உள்ள பெருமாள் ஆதி திருவரங்கம் தரிசனம். அதை முடிச்சுட்டு அப்படியே தொடர்ந்து வந்து ம், ஆ, திரு அண்ணாமலை தரிசனம், அண்ணாமலையார் தரிசனம். நாளைக்கு வந்து திங்கட்கிழமை இருபத்தி நாலாம் தேதி, நவம்பர் இருபத்தாலாம் தேதி அண்ணாமலையார் தரிசனம். அண்ணாமலையார் தரிசனம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு தூங்கிட்டு பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு சரியாக மூணு மணிக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை கிரிவலம். செவ்வாய்க்கிழமை அதிகாலை கிரிவலம் பண்ணோம்னா வேறு லெவல் தான். இந்த ருத்ராட்ச பணிக்கு நமக்கு நிறைய வந்து பொருட்கள், நிறைய பணம், நிறைய பணி எல்லாமே இருக்குது. இதை முடிக்கணும்னா அந்த கிரிவல பாதையில் ஒரு நல்ல அன்பர் இருக்கிறாரு. என்னது ஆஹ், எட்டு அஷ்டலிங்கத்தோடு சேர்த்து ஒரு நல்ல நண்பர் இருக்கிறாரு, நல்ல இறைவன் இருக்கார். அந்த இறைவனை பார்க்கறதுக்காக தான் இந்த பயணம் குருநாதர் அனுப்புகிறாரு. அவருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். ஆஹ், அவர் வந்து லட்சுமிக்கும் குபேரருக்கும் பணம் தரவர். லட்சுமிக்கும் குபேரருக்கும் பணம் தரக்கூடிய அனுகிரகதாரி கிரிவலத்தில் இருக்கிறாரு. அவரை சந்திச்சுட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பணம் வரணும். நீங்கள் பணம் வந்தால் தானே கோயிலுக்கு வந்து கொடுப்பீங்க. அப்போ உங்களுக்கு பணம் வரணும்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட தான் பணம் போட்டுக்கிட்டே இருக்கேன் வாட்ஸ்அப். நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குன்னு ஒரு சூட்சம் இருக்கும். இப்போ இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுனால நான் தெம்பா சொன்னேன். ஐஸ்வரேஸ்வரர் வந்து திருவண்ணாமலை கிரிவலத்தில் இருக்கிறார். ஐஸ்வரேஸ்வரர் என்னாரு? இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம், இந்த எட்டு லிங்கத்துக்கு ஊடால ஐஸ்வரேஸ்வரர் இருக்கிறாரு. ஐஸ்வரேஸ்வரரையும் அண்ணாமலையாரையும் தரிசனம் தான். அண்ணாமலையார் கிரிவலம் வந்து அவ்வளோ வெற்றி. நான் ஏற்கனவே அதை சுவைச்சு பார்த்துருக்கேன். நான் பணம்னு கான்செப்ட் போட கூட நிறைய பேர் கொஞ்சம் யோசிக்க தான் செய்கிறாங்க. நான் அவங்கள பற்றிலாம் குறையா சொல்லலை. ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் அருள் இல்லாதாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதாருக்கு. இங்கே பொருள் தான் தேவை. ஏன்னா உருவாக்கம் இங்கே வந்து செய்யணும்ல. அதுக்காக தான் இந்த பயணம். இந்த பயணத்தின் அனுகிரகம் ஆசீர்வாதம் அனைத்து மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களுக்கு உண்டு. இந்த பயணத்தின் அனுகிரகம் ஆசீர்வாதம் மச்சமுனி சித்தர் சபையின் தர்மவான் சேலம் ஸ்ரீ மணி பார்மசி ஓனர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கு உண்டு. ஐஸ்வரேஸ்வரர் சந்திக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பூஜையுமே வந்து பணம்ன்ற கான்செப்டை நல்லா ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும். நம்ம மார்க்கம் வந்து ஞான மார்க்கம், பணம் வேணான்ற மார்க்கம். ஆனால் இப்போ வேணுன்ற மார்க்கம். நான் வந்து பசி இருக்கும்போது சாப்பிட்டுட்டு அப்புறம் விரதம் இருப்போம்ன்ற. இப்போ பசி எல்லாருக்கும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்போமே. பசியோடு விரதம் ஆரம்பித்தோம்னா எப்போ என்னடா அப்படின்னு சொல்லி விரதத்தில் கான் கான்ஃபிடென்ட்டே பண்ண முடியாது. உங்கள் குடும்ப தேவைகளை நீங்கள் நிறைவேற்றினா மட்டும்தான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, இச்சாலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும்.
இச்சாவை முதல் நிறைவேற்றுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் பூஜை. இச்சா என்ற காமமும் இச்சை தான், கடவுளும் இச்சை தான், பாசமும் இச்சை தான், ஆசையும் இச்சை தான், பணமும் இச்சை தான், வீடு கட்டுறது இச்சை தான், செல்ஃபோனு இச்சை தான், என்னது படம் பார்க்குறது இச்சை தான், எல்லாமே இச்சை தான். இச்சையெல்லாம் எப்போ போதும்னு சொல்லி இச்சை எப்போ நிறைவேறும்? ஆசை நிறைவேற்றிட்டா இச்சை வந்து போயிடும். இச்சா போயிருச்சுன்னா, ஆசை நிறைவேறுச்சுன்னா நாம் வந்து கொடுக்கறதுக்கு வந்துடுவோம். இச்சாலேருந்து கிரியாவுக்கு வந்துடுவோம். ஆசை நிறைவேறினா தான் நான் கொடுக்கறதுக்கு வர முடியும். இப்போதைக்கெல்லாம் நமக்கு தேவை நிறைவேறலையே, தேவை இருக்கிறன்றது தான் பணம். அது நோக்கி தான் பயணம். எல்லாம் ஆனந்தமாக. இதை பற்றி பேசினா நிறையா பேசுகிற மாதிரி தெரியும். நான் சொல்லி தாங்க செய்கிறேன். மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்துக்கு வந்தால் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், குழந்தை பிறக்கணும், பிள்ளை பிறக்கணும், கல்யாணம் முடியணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், செம ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி சித்தர்கள் எல்லாம் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தான் இவ்வளவுமே செஞ்சுருக்கிறாங்க. மக்கள் சுபிச்சதுக்கு தானே சித்தர் மார்க்கமே. அது அவங்கவுங்க எடுத்துக்கிறத பொறுத்து, அவங்கவுங்க எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ கூட ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உனக்கு ஞானம் தீட்சை கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீட்சை கொடுக்குறேன்னு ஒரு ஐயாயிரரூவா கேட்குறாங்க, ஒரு மூவாயிரரூவா கேட்குறாங்க. என்னது நாங்கள் இந்த சென்டருக்கு போகிறோம் அந்த சென்டருக்கு போகிறோம்னு போடுறாங்க. தீட்சை அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா மச்சமுனி சுற்றுவாங்க. தீ வை இச்சையில், தீ வை இச்சையில். எப்போ ஆசையில் தீ வைக்கிறியோ அதுதான் தீ இக்ஷா, அதுதான் தீக்ஷா, அதுதான் தீ இக்ஷா, அதுதான் தீக்ஷா. You must be fire your affection. உன் பாசத்துலேயும் உன் ஆசையிலையும் நீ அதில் வந்து ஃபயர் பண்ணு. அது யாருக்கும் தயாராக இருக்கிறோமா? இச்சா சக்தியில் எப்போ ஃபயர் பண்ணுறோமோ அதாங்க தீ இச்சை. குருநாதர் மச்சமுனி இப்படி தான் சொல்லித் தராங்க. நான் அதெல்லாம் இப்போ ஃபயர் பண்ண சொல்லலை. உங்கள் ஆசையை முதல் அனுபவிச்சு முடிங்க, அதுக்கப்புறம் வேணான்னு வெறுங்க, அதுக்கப்புறம் வாங்க மார்க்கத்துக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா அது வேணான்னு வெறுத்தாதானே மார்க்கம். வேணுன்ற வரைக்கும் அந்த செல்ஃபோன் கையில் இருக்க வரையும் அந்த மார்க்கத்துக்கெலாம் வந்ததாகவே இல்லை. நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் கூட அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு வள்ளலார் இப்படி சொன்னார், வந்து ரமண மகரிஷி இப்படி சொன்னார், சண்டையாக போட்டுட்ருக்குறாங்க. அவங்க செல்ஃபோனும் வேணாம் சண்டையும் வேணான்னு தூக்கி எறிஞ்சவங்க. தூக்கி எறிய சொல்லுங்க பார்ப்போம் இவங்க அந்த மார்க். அதனால தான் சித்தர் மார்க்கத்தில் சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்வாங்க. என்னது, பார்த்தவங்க சொல்ல போகிறது கிடையாது, சொல்கிறவங்க பார்த்தது கிடையாது. நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் கொஞ்சம் இதாக கூட கேட்பேன், தன்னுடைய காமத்தை வந்து வெளியே யாராவது சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா அவங்க அந்த மாதிரி நடக்கலைன்னு அர்த்தம். நடந்தவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது ரகசியம். என்னது அது? ரெண்டு மனம் சார்ந்தது, ரெண்டு உடல் சார்ந்தது. அது எப்படி வெளியே சொல்ல முடியும்? சொன்னான்னா அவன் தவறானவன் அர்த்தம். என்னது, அவங்க மனைவியை பற்றியோ அவங்கள பற்றியோ சொல்கிறான்னா தவறானவன் தானே அர்த்தம். கெட்ட வார்த்தையில் பேசுகிறேன் நினைக்க இங்கே புரியுன்றதுக்காக வந்து சொல்கிறேன். அவங்க சொன்னவர் அதனால தான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பயணமும் அதுக்குள்ளே போனால் நிறைய போயிடுவேன், டைமும் ஓடிட்டே இருக்கும். மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் பணிக்கர் குருவின் பாதத்தில் பைரவரின் பாதத்தில். இன்றைக்கி ராகுகால மந்திர ஜபம் மலையில் போய் தான் பண்ணணும். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே மழையாக ரெய்னிங்காக இருக்குது. இருந்தாலும் ஒரு நிமிஷம் போய் அங்கே காலை வைக்காமல் வரமாட்டேன். அங்கே வைத்தால் மட்டுமே வெற்றி. முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி மட்டுமே வெற்றி தரும்.
நாளைக்கு திங்கட்கிழமை நைட்டு வந்து திருவண்ணாமலையில் தங்கிட்டு நாளை கழித்து காலையில் செவ்வாய்க்கிழமை காலை கிரிவலம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக. இந்த வாட்ஸ்அப் பார்க்குற நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே இந்த திருவண்ணாமலை யாத்திரையுடைய அனுகிரகம் வரும். ஐஸ்வர்யசுடைய பணமழை வந்து பொழியும். ஒரு சூட்சுமதாங்க குரு சொல்லித் தருவார். எனக்கு சொல்லித்தந்தார், நான் அதை அனுபவிக்கிறேன். அந்த சொல்லித்தரதை நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களுக்கும் சேலம் ஸ்ரீ மணி பார்மசி ஓனர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்களுக்காக மட்டுமே இந்த பயணம்னு சொல்லி தான் செய்கிறேன். மச்சமுனி சித்தர் சபை தர்மவான்களுக்கும் சேலம் ஸ்ரீமணி பார்மசி ஓனர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்களுக்காக மட்டுமே இந்த பயணம். எல்லாருக்கும் ஐஸ்வர்யேஸ்வரர் அனுகிரகம் நிறையா கிடைக்கும். எல்லாருமே இந்த ருத்ராட்ச கொடை பணிக்கு உங்கள் ஒத்துழைப்பை தாங்க. என்னுடைய கூகுள் பே நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் பணிக்கர். ஹர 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 மகாதேவ் மகாதேவ்.